வணக்கம் மக்களே. தற்போது வந்து பார்த்திங்கன்னா இபி வேலை வந்து அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இபி வேலையில் சேரணும்னு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 5 வருடங்களுக்கு மேலே இந்த இபி டிபார்ட்மெண்ட்டில் வேலை எடுத்து நிறைய நாட்கள் ஆகுது. இந்த 5 வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் மீண்டும் வந்து இந்த காலி பணியிடங்கள், அதாவது கேங்மேன் மட்டும் கிடையாது, ஏஇ, ஜேஇ, ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 பணியிடங்களுக்கு வந்து 5 பணிகளை வந்து பார்த்திங்கன்னா இதில் நியமனம் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கான டோட்டல் காலி பணியிடங்களை 6500 வந்து பார்த்திங்கன்னா இப்போ சொல்லியிருக்காங்க. தற்போது இந்த காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா பத்தாது, இன்னும் கூடுதல் காலி பணியிடங்களை வந்து நீங்கள் சொல்லணும், அறிவிக்கணும். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஆல்ரெடி டெம்ப்ரவரியாக எல்லாமே வந்து வேலை செஞ்சுட்ருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்களுக்கு கிட்டத்தட்ட நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாளாக எங்களுக்கு வேலை கிடைக்கும், பர்மனெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நாங்கள் டெம்பரவரியாக வேலை செஞ்சுருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வு கிர்வு அதெல்லாம் எதுவும் நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. ஸோ 100% எப்படியா இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இவ்வளோ நாளாக வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு அதுக்கான ட்ரைனிங், ஸோ அதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணுமோ எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. ஸோ இவ்வளோ நாளாக வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அரசு ஒரு வேலையை கொடுக்குது அப்படின்ற பட்சத்தில் இரண்டு விஷயங்களை பார்க்கும். அவங்களுக்கு அதுக்கான தகுதிகள் இருக்குது, அதே மாதிரி தகுதிகள் மட்டுமே போதாது, அதுக்கான வந்து பார்த்திங்கன்னா தேர்வு, எல்லா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், ஸோ அந்த மாதிரி A to Z எல்லாமே நடக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரையாரிட்டி வந்து என்ன கொடுக்குறாங்க, அதாவது முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு வந்து சொல்லவே தேவையில்லை. ஏன்னா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு ப்ராக்டிக்கல் டெஸ்ட் அப்படின்றது ரொம்ப ஈஸியாக போயிடும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாலேஜுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வு நடத்தப்படுறாங்க. ஸோ இந்த தேர்வு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளே அந்த தேர்வை வந்து தொடங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வாரத்துக்குள்ள அந்த notification ஆனது வெளியிட்டுருவாங்க. ஸோ 6500 பணியிடங்கள் இது வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இபி டிபார்ட்மெண்ட்டில் மொத்தமே 18,000 பணியிடங்கள், காலி பணியிடங்கள். அதாவது இப்போ நம்ம சொன்னோம்ல கேங்மேன், ஒயர்மேன், ஏஇ, ஜேஇ, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிட்டத்தட்ட வந்து ஒரு 5-6 பணியிடங்களுக்கு மேலே ஸோ அந்த காலி பணியிடங்கள் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு அந்த 6500 வெளியிட்டிருக்காங்க. ஸோ செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிடப்பிலே இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காலமாக இந்த பணியிடங்கள் எல்லாமே டெம்பரவரியாக தான் வச்சு வேலை பார்க்குறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை நியமனம் பண்ணுறாங்க. ஸோ இது நியமனம் ஏன் இவ்வளோ நாளாக பண்ணல அப்படின்னு குறுக்கு விசாரணைக்கு ஸோ பட்ஜெட் இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா இப்போ ஆட்சியை விட்டு ஆட்சி முடிய போகிறதுனால கண்டிப்பாக இதுக்கான நியமனம் பண்ணிவிடுவோம் அப்படின்றது ஒரு உறுதி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், இப்போ ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ மறக்காமல் இதை மிஸ் பண்ணாமல் இருங்க. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்ப்போம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே வந்து லைக் போட்டுக்கோங்க. ஸோ இந்த notification எப்படி அப்ளை பண்ணணும்னு எல்லாமே A to Z தெரிஞ்சுக்க நம்ம சேனலை பின்தொடருங்க. நன்றி, வணக்கம், thank you.